ஹாய் குழந்தைகளா, ஒரு கதை சொல்லட்டா? நான் தான் உங்க கௌசி வந்திருக்கேன். ஒரு அருமையான கதையோட வந்திருக்கேன். கதை பேர் என்ன தெரியுமா? நள்ளிரவில் நடந்தது. அப்படி நடுராத்திரியில என்னதான் நடந்திருக்கும் கதையில தெரிஞ்சுக்கலாம். வாங்க கதைக்குள்ள போலாம். வயல்ல எல்லா நெல்லும் அறுவடை பண்ணியாச்சாம். அறுவடை பண்ண நெல் எல்லாமே கூடத்துல கொட்டி கிடக்குதாம். கால் வைக்க கூட அந்த கூடத்துல இடம் இல்லையாம். அந்த அளவுக்கு நெல் எல்லாம் கொட்டி கிடக்கு. ஈரம் காயாம இருக்கிற நெல் எல்லாத்தையும் காத்துல உலர போடுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ரங்கராஜன் யோசிச்சுட்டு இருந்தாராம். சரி, எப்படியாவது இந்த நெல் எல்லாத்தையும் காற்றுல உலர வைக்கணும், அதனால அவசர வேலை எல்லாத்தையும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அதை ஒதுக்கி ஒத்தி போட்டுட்டாராம். நல்ல கோடை காலம் அது வேற. வெயில் அனல் பறக்குதான், வெயில் நெருப்பா பொசுக்குதான். அவரோட வீட்டு மாடியில நட்ட நடு பகுதி எதனால ஆனது தெரியுமா? தகரத்தினால ஆனதாம். மாடியில வெறும் தரப்பகுதியில நெல்லை பரப்பி உலர்த்துறதை விட வெயில் வந்துருச்சுன்னா கால் வைக்க கூட முடியாம கொதிக்கிற தன்மை கொண்ட இந்த தகரத்துல கொட்டுறது நல்ல பயன் கொடுக்கும்ல அப்படின்னு ரங்கராஜனுக்கு தோணுச்சான். சரின்னு ரங்கராஜன் குடும்பத்துல இருக்க எல்லாரும் ஒரு பிளான் பண்ணாங்களாம். என்ன அப்படின்னா, அன்னைக்கு மத்தியானம் எல்லாரும் நெல்லை மரக்கால் மரக்காலா தலையில வச்சு தூக்கிட்டு போய் மாடியில தகரத்துல கொண்டு போய் கொட்டி காய வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி எல்லாரும் மும்முரமா வேலையை ஆரம்பிச்சிட்டாங்களாம். அந்த மாடிக்கு போக மொத்தம் 2 வழி இருக்கான். ஒரு படிக்கட்டு வழி பார்த்தீங்கன்னா கொல்லை பக்கத்துல இருக்கான். இன்னொரு படிக்கட்டு வழி பார்த்தீங்கன்னா வாசல் திண்ணையில இருக்குதான். இந்த 2 படிக்கட்டுலையும் மாறி மாறி எல்லாரும் நெல்லை தூக்கிட்டு போய் அந்த மாடியில கொட்டுனாங்களாம் காய போடுறதுக்காக. ரங்கராஜனுக்கு மொத்தம் 8 குழந்தைகளாம். நெல் மரக்கால தலையில தூக்கி வச்சுக்கிட்டு மாடிப்படி ஏறி போய் தகரத்துல கொட்டுற வேலை பார்த்தாங்களாம். அவங்களுக்கு வீட்டு வேலையாவே அது தோணலையாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சாம் அவங்களுக்கு இந்த வேலை. ரொம்ப விளையாட்டுத்தனமாக ஜாலியாக பண்ணிட்டு இருந்தாங்களாம். இந்த 8 பேரில் 4 பேர் பார்த்தீங்கன்னா கொல்லை பக்கத்து ஒரு மாடிப்படி இருக்குல்ல, அந்த வழியாக போயிட்டு மேலே தகரத்தில் கொட்டியிருக்காங்க. இன்னொரு 4 பேர் என்ன பண்ணியிருக்காங்க, வாசல் திண்ணையில் ஒரு படிக்கட்டு இருக்குல்ல, அது வழியாக ஏறி போய் மாடியில் தகரத்தில் கொட்டியிருக்காங்க. இந்த 2 டீமும் சரியான போட்டி போட்டு வேலை பார்த்துருக்காங்க. நீ முதல்ல வரியா, நான் முதல்ல வரேனா, பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க.
அதே நேரத்தில் இவங்க மாடியில் போய் கொட்டிட்டு இருக்கிற ஒவ்வொரு மரக்கால் நெல்லுக்கும் 10 பைசா தர்றதா ரங்கராஜன் சொல்லியிருந்தாராம். அதே நேரத்தில் இவங்க இந்த பார்க்குற வேலைக்கு ஒவ்வொரு மரக்கால் நெல்லுக்கும் காசு தரதா அவங்க அப்பா ரங்கராஜன் சொல்லியிருந்தாங்களாம். அதனால எல்லா குழந்தைங்களும் ரொம்ப வேக வேகமாக ஜாலியாக வேலை பார்த்துட்டு இருந்தாங்களாம். அவ்வளவு நெல்லும் ரொம்ப கொஞ்ச நேரத்தில் மாடி தகரத்தில் கிடந்துச்சான். ஏன்னா எல்லாரும் அந்த அளவுக்கு வேகமாக வேலை பார்த்துருக்காங்க. சரின்ட்டு எல்லாரும் வேலை பார்த்துட்டு அசதியில் தூங்கலான்னு போயிட்டாங்களாம். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு 11 மணி. வாசல் திண்ணையில் படுத்துட்டு இருக்கிற ரங்கராஜனுக்கு தூக்கமே வரலையாம். கொல்லை பக்கத்துக்கு பக்கத்தில் இருந்த சின்ன வழியில படுத்துட்டு இருந்த அவருடைய மூத்த பிள்ளை ராஜாமணிக்கும் தூக்கமே வரலையாங்க. அப்ப இந்த ரங்கராஜனும் அவங்களோட மூத்த பையன் ராஜாமணிக்கும் தூக்கமே வராம இருந்திருக்காங்க. ரெண்டு பேருக்கும் எப்படி ஒரே நேரத்தில் தூக்கம் வராமல் இருக்கும்? ஒரு சரியான காரணம் இருக்குங்க. அதனால தான் அவங்க தூங்கலையாம். நீங்கள்லாம் 11 மணி வரைக்கும் முழிச்சிட்டா இருப்பீங்க. நீங்கள்லாம் நல்ல பிள்ளைங்க, அழகாக சாப்பிட்டுட்டு படிச்சுட்டு சீக்கிரமாக தூங்கிடுவீங்க. ஏன்னா நாளைக்கு ஸ்கூல் போகணும் இல்லையா? சரி வாங்க, இவங்க தூங்காமல் 11 மணி வரைக்கும் என்னதான் யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மாடியில் உலர்த்தப்பட்டிருக்கிற நெற்குவியல் தாங்க. ஆமாம், போன அறுவடையப்ப இதே மாதிரி தான் காய போட்டிருந்த நெல்லில் பாதிக்கு மேலே ஏதோ ஒரு திருடங்க வந்து திருடிட்டு போயிட்டாங்களாம். மொத்தம் 20 களம் இருக்குமா. 20 களம் நெல்லையும் திருடிட்டு போயிட்டாங்க அந்த திருட்டு பயலுங்க. யாருன்னே தெரியலையாங்க. இன்னைக்கும் மாடியில் நெல் உலர போட்டிருக்கோமே அப்படின்னு ராஜாமணிக்கு கண்ணை மூடவே முடியலையாம். ஏன்னா தூக்கமே வரலையே, திருடன் எப்படியாவது வந்துட்டானா நம்மளோட நெல்லெல்லாம் தூக்கிட்டு ஓடிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரே யோசனை தான். திருட நினைவாகவே இருந்திருக்கான். மாடி சைடு ஏதாவது சத்தம் கித்தம் கேட்குதான்னு காதை நல்லா தீட்டி வச்சுட்டு கேட்டுட்டு இருந்தானா அவங்களோட மூத்த பையன் ராஜாமணி. 11 மணிலேருந்து டைம் பார்த்தீங்கன்னா 12 மணி ஆயிடுச்சாங்க. கரெக்டாக நடு ராத்திரி 12 மணி. நள்ளிரவில் நடந்தது என்ன? இப்படி உங்களுக்காக தினம் தினம் கதை சொல்லிட்டு இருக்க நான் உங்கள் கௌசி. என்னோட கதையை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எல்லா குழந்தைகளுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. நள்ளிரவில் நடந்தது என்ன? வாங்க பார்க்கலாம். மூத்த பையன் ராஜாமணி இருக்கான்ல, ரொம்ப உஷாராக இருந்தானா. கொஞ்ச நேரத்தில் தகரத்தில் யாரோ நடக்கிற காலடி சத்தம் கேட்டுச்சான். டப் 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 அப்படின்னு யாரோ நடக்கிறாங்களாம்.
ராஜாமணியோட இதயம் விண்ணு விண்ணுன்னு தெரித்து விடும் போல அடிச்சுக்கிச்சான். ரொம்ப பயமாயிடுச்சான். உள்ளத்துல இது வரைக்கும் இல்லாத மாதிரி இப்ப திடீர்னு ஒரு சரியான பயம் அவன் மேல வந்து ஒட்டிக்கிச்சான். உடனே எந்திரிச்சிட்டானா. திருட வந்தானா சத்தம் போடாம திறக்கிறதுக்கு சௌகரியமா நல்லா கதவை முன் யோசனையோட தான் சாத்தி வச்சிருக்கான். வெறும் தாழ்பாலை மட்டும்தான் போட்டு வச்சிருந்தானா. கதவை ஓசை இல்லாம மெதுவா திறந்தானாங்க, யாருக்கும் கேட்காம. ஏன்னா திருடன் ஓடிடக்கூடாதுல்ல. மாடிப்படியில மெதுவா நடக்க ஆரம்பிச்சானா. யாரு? நம்ம மூத்த பையன் ராஜாமணி தான். ரங்கராஜனோட மூத்த பையங்க ராஜாமணி. டிக் டிக் அப்படின்னு, டிக் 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 அப்படின்னு அவனோட இதயம் அடிச்சுக்க ஆரம்பிச்சிருச்சான். என்னது டிக் டிக்கா? லேப்டாப் தானே இதயம் அடிக்கும். ஆமாங்க, லேப்டாப் லேப்டாப் அப்படின்னு இதயம் பயத்தில் ரொம்ப வேகமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சான். மாடிக்கு அவன் போயிட்டானாங்க. நெல் காய போட்டிருக்க தகரத்துக்கு பக்கத்தில் 4 பக்கமும் ஜன்னல் இருந்துச்சான். அதுக்கு பக்கத்தில் நின்று பார்த்துட்டு இருந்தானா அந்த ஜன்னல் வழிக்கா. மாடி பூரா ஒரு நோட்டை விட்டானாங்க. மாடி பூரா சுற்றி பார்த்துருக்கான், யாராவது நிற்கிறாங்களா, எந்த திருடனாவது வந்திருக்கானா அப்படின்னு நடு ராத்திரி 12 மணிக்கு பார்த்துட்டு இருந்திருக்கான் நம்ம ராஜாமணி. அவன் நின்றுட்டு இருக்க இடத்துக்கு நேர் எதிராக கொஞ்சம் தூரம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷ உருவம் அகலமும் நீளமுமா நின்றுட்டு இருந்துச்சான். மாடியில் ஒரே இருட்டான், கும் இருட்டு, அப்படியே கார் இருட்டாங்க, சரியான இருட்டு. ரொம்ப பயந்துட்டானா. ராஜாமணி கிட்ட இருந்த கொஞ்ச நஞ்ச துணிச்சல் கூட அந்த பெரிய உடம்ப பார்த்த உடனே ஓடி போச்சான். ராஜாமணி இங்கிட்டும் அங்கிட்டும் உடம்ப அசைக்க கூட முடியலையாம். அந்த உருவம் யாரோட உருவம் அப்படின்னு தோணிட்டே இருந்துச்சான். அவனோட உதடுகள் ரெண்டும் என்னைக்கும் இல்லாத அன்போட இன்னைக்கு இறுக ஒட்டிடுச்சான். கால் ரெண்டும் வாழை குருத்து மாதிரி தோண்டு போச்சான். கழுதையோட காலு மாதிரி அவனோட இரு முழங்கால்களும் நெருங்கி உறவாடுச்சான். திருடனை பிடிக்க தான் நான் வந்தான், ஆனால் திருடனை பிடிக்கிற ஆவல் கொஞ்சம் கூட அவன்கிட்ட இப்போ இல்லையாம். எப்படியாவது ஓட்டம் பிடிச்சி வீட்டுக்குள்ளே போய் படுத்துறணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டானாம். கால் ரெண்டும் நகரவே மாட்டிக்குதான். அப்படியே அசையாமல் நின்றுட்டு இருக்கான் பயத்தில். ராஜாமணிக்கு மயக்கம் தாங்க வரல, தலையே சுத்திருச்சான். அந்த பெரிய உருவம் மெல்ல மெல்ல ராஜாமணியை நோக்கி வேகமாக வந்துட்டு இருந்துச்சான். இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் புலி வந்தது, நல்ல பிள்ளை அப்படின்ற கதையெல்லாம் போட்டிருக்கோம். ஸ்டோரி டைம் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் இருக்குது, அதெல்லாம் மறக்காமல் பாருங்கள். தொடர்ந்து கதையை கேட்கலாம்.
மெல்ல மெல்ல அவன் பக்கத்தில் வந்து அந்த உருவம் வேகமாக வந்து அவனோட ரெண்டு கையையும் முரட்டுத்தனமாக பிடிச்சிருச்சான். திருட்டு பயலே, யார்ரா நீ அப்படின்னு ஒரு குரல் வந்துச்சான். ராஜாமணியோட பயம் எல்லாம் போயிடுச்சான். ஏன்னா அது அவங்க அப்பாங்க ரங்கராஜன். அப்பா நீங்களா? நான் தான் ராஜாமணி. திருடன் இல்லையா? நான் ஏதோ திருடன் சத்தம் கேட்குதுன்னு மேலே வந்தேன்ப்பா அப்படின்னு சொன்னானா. அப்படின்னா நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாடிக்கு வந்தாயா அப்படின்னு கேட்டாங்களாம். நான் இப்போ தானப்பா வந்தேன், மாடியில் யாரோ நடந்த மாதிரி காலடி ஓசை கேட்டுச்சு, அதனால நான் இப்போ தான்ப்பா வந்தேன், நான்லாம் வரலப்பா, எனக்கும் சத்தம் கேட்டதாப்பா வந்தேன் அப்படின்னு சொன்னானா. அப்படியா, நானும் இப்போ தான் வாசல் பக்கத்து மாடிப்படியாக இங்கே வரேன், அப்போனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே எவனோ திருட்டு பைய தான் வந்திருப்பான்னு நினைக்கிறேன், எனக்கும் காலடி சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு அவங்க அப்பா சொன்னாங்களாம். அப்போ ரெண்டு பேருமே வரல அப்படின்னா ஏதோ திருட்டு பைய தான் வந்திருப்பான் போல அப்படின்னு ரங்கராஜனும் ராஜாமணியும் நினச்சிட்டு இருந்தாங்களாம். ரங்கராஜன் என்ன பண்ணாரு, தன்னோட பிறை வடிவ வழுக்கைய சிந்தனையோட தடவிக்கிட்டு யார் வந்திருப்பா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாராம். அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ராஜாமணி நீட்டி முழக்கிய போது மறுபடியும் தடத்தடவென்று யாரோ நடக்கும் காலடி கேட்டுச்சான். என்ன மறுபடி காலடி சத்தமா? திடுக்கிட்டு போய் ரெண்டு பேரும் திகைச்சு போய் நின்னாங்களா. திரும்பி பார்த்தாங்களாம் பாருங்க. மியாவ் மியாவ். ஒரு 4 கால் திருடன் ரெண்டு பேரையும் தாண்டி ஓடிட்டு இருந்துச்சான். அப்பாவும் பிள்ளையும் அதுக்கப்புறம் ரொம்ப சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அட நீ தானா மாடி தகரத்தில் இப்படி நடந்து திரியிறது, நாங்கள் ரெண்டு பேரும் திருடன் நினச்சி மேலே வந்து பயந்துக்கிட்டு பார்த்துட்டு திரியிறோம், யாரும் திருடங்க வந்து இந்த நெல்லெல்லாம் அள்ளிட்டு போயிடுவாங்களோன்னு நினச்சி அப்படின்னு ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு போய் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்களாங்க. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு 2 கேள்வி கேட்க போகிறேன். இந்த கதையை நல்லா கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக பதில் சொல்லலாம். ஃபஸ்ட்டு கேள்வி என்ன தெரியுமா? ரங்கராஜனுக்கு மொத்தம் எத்தனை பிள்ளைகள்? ஆப்ஷன் கொடுக்கவா? 6, 8, 10. சரியான பதில் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ரெண்டாவது கேள்வி என்ன தெரியுமா? ரங்கராஜனுடைய மூத்த பிள்ளை பேர் என்ன? ஆப்ஷன் கொடுக்கவா? மாணிக்கம், ராஜா கண்ணு, ராஜாமணி. இந்த 3 ஆப்ஷனில் சரியான பதில் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.